ஓம் சரவணபவாய்.
சப்த கன்னியர் போற்றி. ஓம் பிராமியே போற்றி. ஓம் பிரம்மசக்தியே போற்றி. ஓம் அன்னவாகினியே போற்றி. ஓம் அபய கரத்தாளே போற்றி. ஓம் இந்தலூர் தேவியே போற்றி. ஓம் ஈர்த்து அருள்பவளே போற்றி. ஓம் சடைமுடியாளே போற்றி. ஓம் ஜபமாலை ஏந்தியவளே போற்றி. ஓம் நான்முகியே போற்றி. ஓம் நால்வேத மாதாவே போற்றி. ஓம் பத்மாசினியே போற்றி. ஓம் பயநாசினியே போற்றி. ஓம் மலர் விழியாளே போற்றி. ஓம் மான் தோளுடையாளே போற்றி. ஓம் மகேஸ்வரியே போற்றி. ஓம் மகேஸ்வரன் ரூபியே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி. ஓம் அசுர நிக்கிரகம் செய்தாய் போற்றி. ஓம் கருணாபுர தேவியே போற்றி. ஓம் காளை வாகினியே போற்றி. ஓம் திரிசூலதாரியே போற்றி. ஓம் திரிலோக்கிய மோகினியே போற்றி. ஓம் பஞ்சமுகியே போற்றி. ஓம் பல்லாயுதம் ஏந்தியவளே போற்றி. ஓம் படர் சடையாளே போற்றி. ஓம் பாம்பணியாளே போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் முக்தி நாயகியே போற்றி. ஓம் வெண்ணிற மேனியளே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவளே போற்றி. ஓம் கௌமாரியே போற்றி. ஓம் குமார சக்தியே போற்றி. ஓம் அகந்தை அளிப்பவளே போற்றி. ஓம் அசுர சம்ஹாரியே போற்றி. ஓம் உண்மை உணர்த்துபவளே போற்றி. ஓம் உடும்ப மரத்தடி இருப்பவளே போற்றி. ஓம் கஞ்சனூர் தேவியே போற்றி. ஓம் குங்கும வல்லியே போற்றி. ஓம் சண்முகியே போற்றி. ஓம் சக்தி ஆயுததாரியே போற்றி. ஓம் மயில் வாகினியே போற்றி. ஓம் மகுடம் அணிந்தவளே போற்றி. ஓம் வீரசக்தியே போற்றி. ஓம் வசதி தருபவளே போற்றி. ஓம் வைஷ்ணவியே போற்றி. ஓம் விரி கண்ணாளே போற்றி. ஓம் கருட வாகினியே போற்றி. ஓம் கதாயுததாரியே போற்றி. ஓம் சங்கேந்தியவளே போற்றி.
ஓம் சக்கரமும் ஏற்றவளே போற்றி. ஓம் சுந்தர வதனியே போற்றி. ஓம் சேந்தன்குடி தேவியே போற்றி. ஓம் பெருமுளையாளே போற்றி. ஓம் பேரழகியே போற்றி. ஓம் மகாமாயையே போற்றி. ஓம் மஞ்சள் நிற ஆடையலே போற்றி. ஓம் வனமால்தாரியே போற்றி. ஓம் விஷ்ணு அம்ச தேவியே போற்றி. ஓம் வாராகியே போற்றி. ஓம் வழுவூர் தேவியே போற்றி. ஓம் அஸ்திர வாராகியே போற்றி. ஓம் ஆபரணதாரியே போற்றி. ஓம் கதாயுததாரியே போற்றி. ஓம் கபால மாலை அணிந்தவளே போற்றி. ஓம் கலப்பை ஏந்தியவளே போற்றி. ஓம் கார்முகில் வன்னியே போற்றி. ஓம் சக்தி சேனாபதியே போற்றி. ஓம் ஸ்வப்ன வாராகியே போற்றி. ஓம் துஷ்ட நிகிரகியே போற்றி. ஓம் தூப்ர வாராகியே போற்றி. ஓம் பட்டு உடுத்தவளே போற்றி. ஓம் பகை பொடிப்பவளே போற்றி. ஓம் மகிஷவாகினியே போற்றி. ஓம் மகாவாராகியே போற்றி. ஓம் இந்திராணியே போற்றி. ஓம் இன்னல் களைபவளே போற்றி. ஓம் அங்குசதாரியே போற்றி. ஓம் ஆயிரம் கண்ணாலே போற்றி. ஓம் கஜவாகினியே போற்றி. ஓம் கதாயுத பாணியே போற்றி. ஓம் கலக்கம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் கல்ப மரத்தடியில் இருப்பவளே போற்றி. ஓம் தயாபரியே போற்றி. ஓம் தருமபுர தேவியே போற்றி. ஓம் யம பயநாசினியே போற்றி. ஓம் யானை கொடி உடையவளே போற்றி. ஓம் சாமுண்டீஸ்வரியே போற்றி. ஓம் சண்டனை அழித்தவளே போற்றி. ஓம் ஆந்தை வாகினியே போற்றி. ஓம் அஷ்டயோகினி சூழ்ந்தவளே போற்றி. ஓம் அதிகந்தரியே போற்றி. ஓம் ஆடி அருள்பவளே போற்றி.
ஓம் ஊர்த்துவகேசியே போற்றி. ஓம் உத்திர மாயூர தேவியே போற்றி. ஓம் கர்ஜிப்பவளே போற்றி. ஓம் கனல் ஏந்தியவளே போற்றி. ஓம் பத்மாட்சியே போற்றி. ஓம் பிரளய ரூபியே போற்றி. ஓம் வாருணி சாமுண்டியே போற்றி. ஓம் வடவிருட்சம் அமர்ந்தவளே போற்றி. ஓம் ரக்த சாமுண்டியே போற்றி. ஓம் ராட்சச நிகிரகியே போற்றி. ஓம் எழுபெருந்தேவியரே போற்றி. ஓம் எளியோரை காப்போரே போற்றி. ஓம் சிவாலய தேவியரே போற்றி. ஓம் சீக்கிரமே அருள்பவரே போற்றி. ஓம் வட திசை நோக்குபவரே போற்றி. ஓம் வரம் யாவும் அருள்பவரே போற்றி போற்றி.